ஆறு ஆறு நாலு ஆறு ஏழு
நாலு ஆறு ஏழு.
மேற்கு மண்டலம்.
ஓகேவா? நான் சென்டர் வந்துட்டேன். ஓகேவா?
போலாமா? வடசென்னை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட நாலு ஆறு ஏழு ஆகிய வார்டுகள்ல இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராகிய நான் தேர்தல் பிரச்சாரத்தை கூட்டணி கட்சி பொறுப்பாளர்களுடனும் எங்களுடைய தொண்டர்களுடனும் மக்களுடன் சேர்ந்து வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறோம். மிக எழுச்சியாக மக்கள் வரவேற்கிறார்கள். தினமும் அதைத்தான் நான் சொல்லி வருகிறேன். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்த பிறகு என் மீது வாக்காளர் வேட்பாளர் என்ற முறையில என் மீது மிகுந்த நம்பிக்கை வந்திருக்கிறது. காரணம், என்னை பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடன் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அவர்கள் என்னிடம் பேசுவதை காணொலியிலே பார்த்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த ரோட் ஷோல ஏகப்பட்ட வரவேற்பு. அதை தாண்டி தமிழக அரசு கூட்டத்தை வரவிடாமல் செய்தது மக்களிடம் சேர்ந்திருக்கிறது. ஒரு பாரத பிரதமருக்கே இந்த நிலைமை என்று சொன்னால் சாதாரண மனிதருக்கு எந்த நிலைமை, அதிகார துஷ்பிரயோகம் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் மக்கள் சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். எந்த விதமான நலத்திட்டங்களும் மத்திய அரசின் நலத்திட்டங்களும் நேரடியாக சென்று சேர விடாமல் தடுப்பதையும் அவர் உணர்ந்திருக்கிறார்கள். பல குறைகளை சொல்லுகிறார்கள். பிரதான குறையாக குடிதண்ணீர் குறையை சொல்கிறார்கள். குடிதண்ணீர் கொடுக்காத அரசை மக்கள் தண்டிக்க வேண்டும். அதாவது ஒரு தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெக ஜெகத்தினை அழித்திடுவோன்னு பாரதியார் சொல்லியிருக்காரு, அழிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்போ நீங்க தண்ணியே கொடுக்கல என்ன பண்ணணும்? அரச, எந்த அரசா இருந்தாலும் மத்திய அரசு கண்டிப்பா உங்களுக்கு முன்னாடி நின்று தண்ணியை பெற்று தருவதற்கான வாய்ப்புக்காக இந்த வேட்பாளர் நிறுத்தி இருக்கு. ஆனா நீங்க தவறு செய்த அரசாங்கத்தை நீங்க கண்டிப்பா கேள்வி கேட்டு அவங்களை வந்து அவமானப்படுத்தணும். அவங்களுக்கு ஓட்டு போட்டது ஏன்னு சொல்லி நீங்க கேட்கணும். குடிநீர் வந்து எவ்வளவு பிரதானம், இது எல்லா பகுதியிலும் சொல்றாங்க வட சென்னையில. இன்னும் மற்ற சென்னையில எப்படி சொல்றாங்கன்னு தெரியல எனக்கு. இந்த சென்னையை பொறுத்த வட சென்னையை பொறுத்தவரை குடிநீர் பிரச்சனை, வழக்கமான பாதாள சாக்கடை பிரச்சனை, இந்த ரோடு பிரச்சனை, அது ஆர்டினரி சாதாரண ஒரு அம்யூனிட்டிஸ், ஒரு மனிதன் வாழ்வதற்கேற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதை அரசு தவறி இருக்கிறது. நாங்கள் வாக்குறுதியாக என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், நாங்கள் வந்தால், நான் வேட்பாளர் வேட்பாளர் நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் நிச்சயமாக இந்த குடிநீர் பிரச்சனையை முன்னின்று தீர்த்து வைப்பேன். சுத்தமான குடிநீர் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்வேன். இந்த பட்டா பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது. பட்டா, வீட்டுமனை பட்டாவை வாங்கி தருவதை ஏற்பாடு செய்வேன்.
அதை தாண்டி இந்த மாசு கட்டுப்பாடா இருக்கட்டும், தொழிலை இந்த இந்த பகுதியில தொழில் முன்ன தொழில் கொண்டு வந்து முன்னேறுவதாக இருக்கட்டும், பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், மருத்துவமனைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு மனிதனுக்கு தேவையானது. இதெல்லாம் முன்னின்று செய்யக்கூடிய கடமைப்பட்டவன் நான் நிச்சயமாக செய்வேன். தேர்தல் மிக சிறப்பாக, பிரச்சாரம் சிறப்பாக, கூட்டணி கட்சிகள் ஏகோபித்த ஆதரவுடன் எல்லோரும் ஒருநிலைப்பட்டு என்னை வேட்பாளர் வேட்பாளர் என்னை என்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று எல்லோரும் முடிவு செய்ததாக தான் நான் உணர்கிறேன்.
சார், இப்போ பிரதமரும் அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து தமிழகத்தில் வந்து இவங்க ரோட் ஷோ பண்றாங்க.
ம்
பாஜக வளர்ச்சிகள் எப்படி இருக்கு?
அவங்களாம் முக்கியமான
Super fast.
Bharatiya Janata கட்சியை சார்ந்த பெருந்தலைவர்கள். அவங்க ஒரு பகுதிக்கு போறாங்கன்னா உலகமே உற்று நோக்கும். நீங்க சாதாரணமா ஒரு முதலமைச்சர் ஒரு தொகுதியை விசிட் பண்ணாருன்னா என்ன பண்ணுவாங்க? அரசு ஊழியர்கள் அந்த ரோட்டை ஒழுங்கா சுத்தம் பண்ணுவாங்க, அந்த சைட்ல எல்லாம் அந்த வெள்ளை போர்டு போட்டு அந்த பூச்சி மருந்து அடிப்பாங்க. இந்த மாதிரி அந்த தொகுதியை அழகுபடுத்துவார்கள். அது மாதிரி உலகம் தெரிந்த தலைவர்கள் நம்ம தமிழ்நாட்டிற்கு அதுவும் தேர்தல் பரப்புரைக்கு வருவது என்பது வரவேற்கத்தக்கது. அவர்கள்லாம் வந்தா நிச்சயமா மாற்றங்களும் வரும். ஒவ்வொருத்தர் வரும்போது ஒரு வாக்கு கேட்கும் போது அவர்களை வேட்பாளரோடு தொடர்பு பத்தி பார்ப்பாங்க. இப்ப பாரத பிரதமர் வர்றாரு, இவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னாருனாக்கா அவர் யாரும் ரோட்ல போறவங்களுக்கோ இல்ல ஒரு சமூக சேவை எண்ணமே இல்லாத ஒருத்தனுக்கோ கையை காட்ட போறது இல்லை. இப்ப அவர் ஒருத்தர் சொன்னாருன்னா அதுக்கு ஒரு மதிப்பு உண்டு. நிர்மலா சீதாராமன் அம்மா சொன்னாங்கன்னா அதுக்கு ஒரு மதிப்பு உண்டு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு உயர்வு வரும். அதனால அவங்க அடிக்கடி வர்றது நல்லது, வேட்பாளர்களுக்கு நல்லது, நம் தமிழக மக்களுக்கு நல்லது. மக்கள் வரவேற்கணும். வரவேற்றாதான் அவங்க ஆட்சி வரும்பொழுது அவங்களுக்கு தமிழகத்துக்கு அள்ளி கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு.
இப்போ தமிழகத்துல பெட்ரோல் டீசல் விலை, கேஸ் விலை வந்து உயர்ந்திருக்கு சொல்லி எதிர்கட்சிகள் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எதிர்கட்சி வந்து நாங்க வந்தாக்கா வந்து கேஸ் விலை குறைப்போம், பெட்ரோல் டீசல் விலை குறைப்போம்னு சொல்றாங்க. எப்படி?
நீங்களே சொல்லிட்டீங்க எல்லாத்தையுமே. மத்திய அரசு ஒரு நிர்ணயம், ஒரு விலை நிர்ணயம் செய்தால் மாநில அரசு உண்டான அந்த வரியை குறைத்துக் கொண்டு அந்த இதை நிர்ணயம் செய்வதற்கு, விலையை நிர்ணயம் செய்வதற்கு அதிகாரம் உண்டு. அவங்க வரும்போது என்ன சொன்னாங்க? ஐந்து ரூபாய் குறைக்கிறோம், நான்கு ரூபாய் குறைக்கிறோம்னு சொன்னாங்க. குறைக்கலையே. அதனால எல்லாமே அரசியல் வேஷம், தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் பொய் வாக்குறுதிகள். இதெல்லாம் அவங்க நம்ப மாட்டாங்க மக்கள். அவங்க செய்யாம இருக்கிறதுனால தான் நல்லது. செய்யலைன்னா தான் ஓட்டை மாத்தி போடுவாங்க. அவங்க செய்யவில்லை, ஓட்டை மாத்தி போடுவாங்க. மாத்தி போட்டாதான் நன்மை நிறைய.
டாடா ஐபிஎல் ஜியோ சினிமாவில்.
எல்லாரும் இங்க வேறங்க.